என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் நாலாம் நாள் புதன்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நமக்கு அனுக்கிரகம் பண்ண போறார். எனதருமை மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு மிக மிக யோகமான ஒரு நாள். இன்றைய கிழமை நாயகனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கார். அனுகூல ஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கார். நீங்க பேசக்கூடிய பேச்சுக்கள்னால இன்னைக்கு உங்களுக்கு நன்மை, நிம்மதி கிடைக்கும். உங்க கம்யூனிகேஷன் மிக சிறப்பாக இருக்கும். பல யங்ஸ்டர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கம்யூனிகேஷன் செக்டார்ல வேலை கிடைக்கும். பெண்களுக்கு ரொம்ப ஆதாயகரமான நாள். உங்க குடும்பத்தில் மாமியார் பிரச்சனை இருந்தது, நாத்தனார் பிரச்சனை இருந்ததுன்னா அதிலிருந்து இன்னைக்கு உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். ரொம்ப பாக்கியமான நாளாக இருக்கிறதுனால வியாபார பெருமக்களுக்கு நல்ல கஸ்டமர் சப்போர்ட் கிடைக்கும். படிக்கிற மாணவர்கள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய முயற்சிகள் மேற்கொள்வீங்க, அதில் வெற்றி பெறுவீங்க. ரிஷபராசி என்பர்களே, இது ஒரு சந்தோஷமான நாளாக உங்களுக்கு இருக்க போகிறது. உங்க லாபாதிபதி குரு பகவான், அவருடைய நட்சத்திரம் இன்னைக்கு. அந்த குரு பகவான் எங்க இருக்கார்? ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். தனஸ்தானத்தில் இருப்பது ஒரு நன்மை. ஒரு உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். எங்க நீங்க எந்த கருத்து சொன்னாலும் எல்லாரும் உற்று கவனிப்பாங்க, உங்களை மதிப்பாங்க. குடும்பத்தில் உள்ள பெரியவங்க உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் மன மகிழ்ச்சியான செய்தி ஒன்று இன்றைக்கு உங்களுக்கு தேடி வரப்போறது. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில புரியாத பாடம் கூட இன்னைக்கு நல்லா புரியும். எனதருமை மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு கிழமை நாயகன் தான் புதன் பகவான். அவர் தான் உங்க ராசிநாதனம். அவர் உங்க ராசியிலேயே இப்போ இருக்கார். ரொம்ப யோகம், ரொம்ப ராசியான நாள் இந்த நாள். ரொம்ப ராசியான மனிதர் நீங்கள், அதை புரிஞ்சுக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்க உங்களை பற்றி சொல்லிக்கலாம், நான் ராசியான மனிதர்னு உங்களை நீங்க சொல்லிக்கலாம். நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி உண்டு. குறிப்பா யங்ஸ்டர்ஸ், இன்னைக்கு புதிய முயற்சிகள் ஈடுபடுவீங்க, வெற்றி கிடைக்கும். விஞ்ஞானிகளுக்கு இன்னைக்கு பெயரும் புகழும் கிடைக்கும். எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் சமுதாயத்தால் இன்னைக்கு அங்கீகரிக்கப்படுவீர்கள். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல நண்பர்களால் இன்றைக்கு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர பகவான் என்ன பண்றார்? இன்னைக்கு எட்டாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் பயணம் பண்றார். பெரும்பாலான நேரம் அவர் எட்டாம் இடத்துல இருக்க போறார். இன்னைக்கு பண விஷயங்களில் ஜாக்கிரதை. யாருக்கும் கொடுக்கல் வாங்கல் இன்னைக்கு வச்சுக்கப்படாது. யார்ட்டையாவது பணம் கொடுத்தா திரும்ப வராது. யாருக்கும் இரவலாக நகைகளை கொடுக்கப்படாது. ரொம்ப காஸ்ட்லியான விஷயங்களை கூட இன்னைக்கு பாதுகாப்பாக வச்சுக்கணும். பண இழப்போ நகை இழப்போ ஏற்படாமல் இருக்க இன்றைக்கு கவனம் தேவை. படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கடல் தாண்டி சென்று படிக்கக்கூடிய யோகம் இப்போ உண்டு. வியாபாரிகளுக்கு எக்ஸ்போர்ட் பிசினஸ் முயற்சிகள் இன்னைக்கு வெற்றி தரும். பெண்களுக்கு இன்றைக்கு நல்ல அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். எனதருமை சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போயிட்டு இருக்கார். இன்னைக்கு பெரும்பான்மையான நேரம் அப்படி போவார். அவருக்கு சாரம் கொடுத்த குரு லாபத்தில் இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம், அதிர்ஷ்டம். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு. பண விஷயங்களில் பெரிய லாபம் இன்னைக்கு வரும். பிஸ்னஸ்ல ஒரு நல்ல பார்ட்னர் கிடைப்பார். அவருடைய ஆலோசனைகள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். திருமணத்துக்கு நல்ல வரன் கிடைக்குமே, உயர்ந்த வரன் கிடைக்கும். நல்ல வரன், உயர்ந்த வரன், அழகான வரன், நல்ல வரன் அமைய போறது. வியாபாரத்தில் செழிப்பான சூழ்நிலை இப்ப சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் நிகழும் நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர பகவான் என்ன பண்றார்? இன்னைக்கு ஆறாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் பயணம் பண்றார். குரு பத்தாம் இடத்துல இருக்கார். ஒரு நல்ல வேலை எனக்கு கிடைக்குமா சார், எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டவாளுக்கு இன்று கிடைக்கும்னு சொல்லலாம். அவ்வளவு நல்ல நாள், நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்க போறது. நான் ஒரு நகை அடமான லோனுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு லோன் கிடைக்குமானா இன்னைக்கு லோன் சாங்ஷன் ஆகும். புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு பலருக்கு உண்டு. ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸும் நல்ல லாபமா இருக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கும். பெண்கள் தங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும்.
துலாம் ராசி அன்பர்களே, மிக மிக சந்தோஷமான நாள் துலாம் ராசிக்காரர்களுக்கு. புதன் பகவான் இன்றைக்கு கிழமை நாயகன் பாக்கியத்தில் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். உங்க பிஸ்னஸ்ல பெரிய அளவுக்கு சாதனை பண்ண போறீங்க. படிப்புல மிகச்சிறந்த முன்னேற்றம். ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அந்த வாய்ப்புகள் கூடும். ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அந்த வாய்ப்புகள் கூடும். தாய்மாமனுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பத்தில் உங்க உறவுகள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. நல்ல ரெகக்னேஷன் லைஃப்ல கிடைக்கும் பெண்களுக்கு இன்னைக்கு மிகச்சிறந்த நாள் துளாராசிக்காரா துணை இருக்கும். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் இன்றைக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தணும். அதே போல இன்னைக்கு ஆன்லைன் மோசடியில் சிலர் மாட்டிப்பாங்கன்னு இருக்கு, எச்சரிக்கையா இருக்கணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு செல்லணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பெண்களுக்கு அனுகூலமான நாள் இந்த நாள். தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக அந்த நாள் இருக்கு. கிழமை நாயகன் உங்களை பார்க்கிறார், அது ஒரு அதிர்ஷ்டம். இது என்ன ஆகும்னா கல்வியில் ஒரு பெரிய வளர்ச்சி உங்களுக்கு வந்து சேரும். இன்னைக்கு வேலைக்கான ஆர்டர் ரெண்டு ஆர்டர் வரும். சிலருக்கு ஒரு ஆர்டர் இல்லை, ரெண்டு ஆர்டர் வரும். எது சிறந்த விஷயம் அப்படி பார்த்து செலக்ட் பண்ணுங்க. நல்ல புகழ், ரொம்ப சந்தோஷம் உண்டு. காதல் விஷயங்கள்ல வெற்றி உண்டு. பெண்களுக்கு மதிப்பு மரியாதை இன்னைக்கு கூடும், குடும்பத்திலையும் வெளிவட்டாரத்திலும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு குறிப்பா பெண்களுக்கு கல்வி வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த நாளில் புதன் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். சிலருக்கு வயிறு தொந்தரவு இருந்துன்னு இருக்கும். யங்ஸ்டர்ஸுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது ரொம்ப அனுகூலமான நாளாக வியாபார பெருமக்களுக்கு ரொம்ப திருப்திகரமான வரவுகள் உண்டு. கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடிய போறது. எப்படி சந்திரன் உங்க ராசியில் இருக்கார், பிறகு ரெண்டாம் இடத்துக்கு போறார். அவர் குருவுடைய சாரத்தில் உட்கார்ந்திருக்கார். குரு எப்படிப்பட்டவர் கும்பராசிக்காரர்களுக்கு? அவர்தான் தனத்தை தரக்கூடியவர், அவர்தான் லாபத்தை தரக்கூடியவர். நல்ல தனலாபம் வந்து சேரும். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் உயர்வு வரும். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் வரும். தமிழும் தமது மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண் உயிர்க்கெல்லாம் இனிதுங்கிறார் நம்ம வள்ளுவர். குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதார்னு வேற சொல்றார். உங்க பிள்ளைகளுடைய வார்த்தையை போல இனிக்கக்கூடிய வேற விஷயங்கள் உலகத்தில் உண்டான்னு கேட்கிறார். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை இன்னைக்கு குழந்தை பாக்கியம் அமையும். வியாபாரத்தில் ரொம்ப செழிப்பான சூழ்நிலைகள் உண்டு உங்களுக்கு. பெண்களுக்கு மிக மிக சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். முயற்சிகள் வெற்றி பெறும். நல்ல நாள்.
மீனராசி அன்பர்களே, மீனராசி பெண்களுக்கு மிகுந்த யோகம் உண்டு. உங்களால் உங்கள் குடும்பம் நிம்மதி பெறப்போகிறது. உங்களால் உங்கள் குடும்பம் வளர்ச்சி அடையப் போகிறது. உங்களால் உங்கள் கணவருக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நல்லது நடக்கப் போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல சூழல்கள் இன்னைக்கு நிலவும் மீனராசி மாணவர்களுக்கு. அதுமாதிரி வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் ஒரு ஜாப் சேஞ்ச் பண்ணணும்னா இன்னைக்கு முயற்சி பண்ணால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல நாள். நண்பர்களே, நாளைய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.